அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னாக்க, யோகங்கள்ல 23வது வர சுபம் அப்படின்ற யோகத்தை பார்க்க போறோம். சுபம்னா லட்சுமி யோகம்னு அர்த்தம். யோகி சூரியன், நட்சத்திரம் கீர்த்திகை, அவயோகி சனி, நட்சத்திரம் அனுஷம், அதிதேவதை லட்சுமி. ஜாதகருக்கு பணம் தான் குறிக்கோள். ஜாதகர் அதிர்ஷ்டசாலி. ஜாதகர் பிறந்து 5 வயசுக்குள்ள தந்தைக்கு சொத்து அமையும். சிறுவயதிலே விபத்தும் உண்டு. 12 வயசுக்குள்ள தலை சார்ந்த வியாதி இல்லாட்டி தலையில அடிபடும். பிடிவாத குணம் இருக்கும். பணம் சார்ந்த கணக்கு போடுவதில் இதுல கொஞ்சம் வல்லவர் தான். கஞ்சன்னு சொல்லலாம், இல்லாட்டினா இவரை சிக்கனவாதின்னு சொல்லலாம். இவருக்கு ஓட்டப்பந்தயத்துல விருப்பம் இருக்கும். சுருள் முடி இருக்கும். தாய் வழியில ஆசிரியர் இல்லை புரோகிதர் இல்லாட்டி ஜோதிடர் இருப்பாங்க. துணி வியாபாரமும் இவர் செஞ்சிருப்பாரு. தாய்க்கும் தந்தைக்கும் வயசு வித்தியாசம் அதிகமா இருக்கும். தாய்க்கு கல்வியில தடை இருக்கு. தாய் ஒரு புத்திசாலி தான். ஜாதகர் அம்மா பிள்ளை தான். தந்தையோட பேச்ச அவர் கேட்க மாட்டாரு. தாய்க்கு ஹார்மோன் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் இருக்கும். அடிவயிறு சார்ந்த பிரச்சனையும் இருக்கும். தந்தைக்கு 3 விதமான வருமானம் வரும். தந்தை ஒரு பிரபலமானவரா இருப்பார். தந்தை கடன் சார்ந்த பிரச்சனையில அடிபட்டு மீள்வார். தந்தைக்கு பூர்வீக சொத்து இருக்கு, அதுல பிரச்சனையும் இருக்கு. தந்தைக்கு சொத்து அமைதியில தாமதமும் இருக்கும். முதல்ல ஒரு இடம் வாங்குவாங்க, அதை வித்துட்டு அடுத்த ஒரு இடம் வாங்குவாங்க. தந்தைக்கு வாக்கால தொழில் செய்வாரு. தந்தைக்கு கண்ணு வயிறு இதுல பிரச்சனை இருக்கும். தந்தைக்கு ஒரு தீய பழக்கமும் இருக்கும். மனைவி பற்று உடையவர், வருமானம் உடையவர் ஜாதகரின் மனைவி. ஜாதகர் குழந்தை சார்ந்த விஷயத்துக்கு மருத்துவம் எடுத்துட்டு இருப்பாங்க. வாடகை மூலியமா வருமானமும் வரும். ஜாதகருக்கு அரசு வருமானம் இருக்கும். அரசு, அரசியல், அரசாங்கம் சம்பந்தமான ஆதாயமும் இருக்கும். தந்தை வழியில 2 திருமணங்க செஞ்சவங்க இருப்பாங்க. மேசம், ரிஷபம், விருச்சகம், சிம்மம், மீனம் ராசியாவோ லக்னமாவோ அவங்க குடும்பத்துல இருப்பாங்க.
இன்சியல் குடும்பத்தில் முதல் எழுத்தோ இல்லை இன்சியலாவோ SKGAMP முதல் எழுத்தா வரும். வழிபாடு லட்சுமி வழிபாடு சிறப்பை தரும். வெள்ளிக்கிழமையில செய்கிற வழிபாடு அனைத்தும் சிறப்பை தரும். இந்த யோகம் மகாலட்சுமி யோகம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை தட்டி விடுங்க. நன்றி, வணக்கம்.